என் உசுரே போனாலும் போகுமே தவிர இந்தியாவை விட்டு நீட்டை போக விட மாட்டேன் அப்படின்னு அண்ணாமலை அண்ணா சபதம் எடுத்திருக்காரு. யாருக்கிட்டேனா அண்ணன் நீட்டு தப்பு அப்படின்னு சொன்னார் அக்கா கிட்ட.
எங்களுடைய உயிரே போனாலும் நீட்டை எடுக்க மாட்டோம். உயிரே போனாலும் நீட் எடுக்க மாட்டோம். உயிரே போனாலும் நீட் எடுக்க மாட்டோம். நீட் வந்து ஏழை மக்களுக்கு நல்லது. முதன் முதலாக ஏழை மக்கள் வந்து நீட்டு மூலமாக அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போறாங்க.
அண்ணன் உண்மையாவே இந்த நீட்டு ரொம்ப முக்கியமான இந்த நாட்டுக்கு. ஓ, இந்த நீட் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த ஏழைங்கள்லாம் போய் மருத்துவம் படிச்சுட்டு இருக்காங்க அப்படித்தானே? அறகுறையா படிச்ச அண்ணாமலை அண்ணனுக்கு ஒண்ணுமே படிக்காதன்னா ஒன்று சொல்ல ஆசைப்படுறேன். இது உண்மையா இருந்தா எடுத்துக்கங்க, இல்லைன்னா அண்ணனை மாதிரியே விட்டுட்டு போயிருங்க. வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. நீட்ல வருஷத்துக்கு 2 லட்சம் பேர் பாஸ் பண்றாங்கண்ணே. நீட்டு பாஸ் பண்ணிட்டா டாக்டருன்னு சொல்றீங்க, அப்போ இந்த 2 லட்சம் பேருமே டாக்டர் தானே? அவ்வளோ மெடிக்கல் சீட்டு இந்தியாக்குள்ள வச்சிருக்கீங்களா நீங்க? நீட்டு பாஸ் பண்ணிட்டாலே அவன் டாக்டர் தானே, அப்புறம் ஏன் 8,000 பேர் 10,000 பேர்த்துக்கு மேலே மருத்துவத்துக்கு படிக்க முடியாம போகுது? ஏன்னா மொத்தமும் அவ்வளோதான் சீட்டே இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? நீட் எழுதுறதுக்கு முன்னாடியே டாக்டரு அப்படின்னு செலக்ட் பண்ணி அவங்கள நீட் எழுத வைக்கணும். ஏன்னா ஒரு 50,000 சீட் இருக்குமாண்ணே இந்தியாக்குள்ள மெடிக்கல் சீட்ஸ் எல்லாம்? இந்த 140 கோடி மக்களுக்கு இந்த 50,000 பேர் தான் நீ ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியுமாண்ணே? சரிண்ணே, இந்த 10 ஆண்டுகளில் நீங்கள் உருவாக்கின மெடிக்கல் காலேஜ் எல்லாம் எவ்வளோண்ணே? இன்னும் இங்கே மதுரைக்கு 2வது செங்கல் கூட வரல. இப்படி இந்தியா முழுக்க ஒரு 100 காலேஜ் உருவாக்கி வச்சிருப்பீங்களாண்ணே? ஏற்கனவே இருக்கிற மெடிக்கல் காலேஜுக்கு மேலே இந்த 10 வருஷத்துல மொத்தமாக 10 தான் எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. வெறும் இந்த 10 கொடுத்துட்டே இந்த போர்டு போட்டுட்டு இருக்கீங்க. இந்த நீட் ஆதரிக்கிற எல்லாத்துக்கும் சொல்லிக்க விரும்புறது என்னன்னா, நீட் பாஸ் பண்ணிட்டானா மெடிக்கல் காலேஜில் என்டர் ஆகலாம். அப்படி என்டர் ஆகிறவன் எக்ஸிட் ஆகிற வரைக்கும் எம்பிபிஎஸ் படிப்பை தான் படிக்க போகிறான். அந்த எம்பிபிஎஸ் சிலபஸில் எந்த மாற்றமும் இல்லை, சொல்லிக் கொடுக்குற வாத்தியார்கிட்ட எந்த மாற்றமும் இல்லை, அந்த படிப்பை படிக்க போகிற மாணவர்கள்கிட்டயும் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் இதுக்கு முன்னாடி சும்மா பேருக்கு நீட்டுன்னு ஒன்று எழுதிட்டு போயிட்டா எப்படின்னா இவன் டாக்டர் ஆயிட முடியும்? அந்த 5 வருஷம் படிக்கிறக்கே ஒரு தகுதி திறமை நாங்கள் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கலாம். எதுடா வேணா உன்னோட திறமை அப்படின்னு நான் கேட்கல, பயாசுதீன் கேட்டான், ஞாபகம் இருக்கா? அவன் ஃப்ரெண்டு 400 மார்க்கு நீட்ல அவன் டாக்டர் ஆக முடியல. ஆனா பயாசுதீன் 125 மார்க் தான், ஆனா 25 lakhs வச்சிருந்தான். அதனால இவன் மெடிக்கல் காலேஜ்குள்ள போயிட்டான். இப்போ இந்த பயாசுதீன் சிறந்த டாக்டரா இல்ல நீட்ல 400 மார்க் எடுத்து செத்து போன அந்த பையன் டாக்டரா? நீங்க என்ன சொல்லுவீங்க? நீட்டே பாஸ் பண்ணாலும் இங்க 5 வருஷம் படிக்கணும்ல அப்படின்னு சொல்லுவீங்க. அதெல்லாம் பயாசுதீன் நல்லா படிச்சுக்குவான் அப்படின்னு சொல்லுவீங்க. இல்ல அந்த 5 வருஷத்துல பயாசுதீன் படிக்கிறத எங்க அனிதா படிக்க முடியாதானே?
என்னென்ன உங்க நீட்டு கிழிக்குது? அவசரப்பட்டு வார்த்தையை விட விட்டுட்டீங்க, நான் செத்தாலும் செத்துருவேன்னு. என்னென்ன உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் எல்லாருமே தமிழ்நாட்டில் தானே இருக்காங்க. அவங்க யாருமே நீட்ல பாஸ் பண்ணலன்னு. இன்னும் சொல்ல போனா புதுச்சேரியோட முன்னாள் ஆளுநர் அவங்களே டாக்டர் தானே. அவங்க ரிசர்வேஷன்ல படிச்சாங்க, நீட்ல படிக்கலன்னு. அண்ணன் இன்னொரு இடத்துல உசுரை கொடுத்து தமிழ்நாட்டு விவசாயிகளை காப்பாத்தின ஒரு இடம் ஒன்று இருக்கு. அது என்னன்னு சொல்றேன் கேளுங்க. நம்ம அன்னூர் இருக்குல்லங்க, அங்க சிப்காட் கொண்டு வர பிளான்ல இருந்துச்சு தமிழ்நாடு அரசு. ஒரு 1.25 லட்சம் கோடிக்கு டாடா கூட ஒரு பிளான்ட் போடுறதா ரெடி ஆயிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேத்துக்கு மேல நேரடி வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தது. மறைமுக வேலை வாய்ப்புன்னு கணக்கு போட்டோம்னா ஜாஸ்தியாவே இருக்கும். ஆனா அந்த பிளான்ட் கோயம்புத்தூருக்குள்ள வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அண்ணன் சாகர வரைக்கும் ஒரு போராட்டத்தை நடத்தினாரு. அன்னூர் விவசாயிகளை நான் காப்பாத்திட்டாரு, ஓகே சக்சஸ். ஆனா குஜராத் விவசாயிகளை கைவிட்டுட்டாரு. ஏன்னா உனக்கு அன்னூர் விவசாயி மேல அவ்வளவு பாசமான, அதாவது டெய்லி அவங்க களை இறக்குறப்போ விவசாயம் பண்றப்பெல்லாம் நீங்க போய் சப்போர்ட் பண்ணுவீங்க. அவங்களுக்கு விவசாயத்தில் ஏதாவது லாஸ் ஆச்சுன்னா நீங்கள் போய் பணம் கொடுத்து அவங்க அதை காம்பன்சேட் பண்ணிடுவீங்க, அப்படித்தானே? அதெல்லாம் பண்ண வேண்டானே. இந்த விவசாய சட்டம்னு ஒன்று போட்டாங்கல்ல, அப்பெல்லாம் இந்த விவசாயத்தை காப்பாத்துறது அண்ணாமலை என்ன எங்கே போனீங்க? இது ஒரு சிறந்த சட்டம், இதில் புள்ளி கமா கூட நீக்க விட மாட்டேன் அப்படின்லாம் சொன்ன நீங்கள் தானே? அப்பெல்லாம் உங்களுக்கு இந்த விவசாயிகள் கண்ணுக்கு தெரியலையா? இந்த சிப்காட் வந்தால் மட்டும் நீங்கள் விவசாய காப்பாத்துறதா சொல்லி போராட்டம் பண்ணுவீங்க. பஞ்சாப்ல இருந்து விவசாயிகள் எல்லாம் டெல்லிக்கு வர்றதா இருந்துச்சுன்னு அந்த டெல்லியை எவ்வளவு அழகா காப்பாத்துனீங்க. அப்படிப்பட்ட அரசாங்கம் தானே உங்க அரசாங்கம். அப்போ உங்களுக்கு விவசாயிகள் மேல எந்த அக்கறையும் வந்தது பார்க்கவே இல்லையே. அதே மாதிரி தான் நீட்டை காப்பாற்றணுங்கிற முடிவுக்கு வந்திருக்கீங்க. சரி, இந்த நீட்ல யாரை காப்பாத்துறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? பணத்தை கஷ்டப்பட்டு கொடுக்குற பெற்றோர்களையா, பணம் செலவு பண்ணாலும் மருத்துவம் படிக்க முடியாம இருக்க மாணவர்களையா, இல்ல பணமே செலவு பண்ண முடியாம தன்னோட உயிரையே மாய்க்கிற அந்த மாணவர்களையா? நீங்க காப்பாத்தணும்னு நினைக்கிறது நீட்டை கிடையாது, நீட் கோச்சிங் சென்டரை. இப்ப வரைக்கும் நீட்டுனால பயனடைஞ்சிட்டு இருக்கிறது அந்த கோச்சிங் சென்டர்ஸ் மட்டும்தான். உடனே யாராச்சும் தமிழ்நாடு மெடிக்கல் காலேஜ்காரங்கெல்லாம் கோடி கோடியா சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்ககிட்ட மட்டும்தான் பேசணும்னு ஆசைப்படுறேன். தமிழ்நாட்டில் இருக்கிற பிரைவேட் மெடிக்கல் காலேஜ் எல்லாம் கோடி கோடியா கொள்ளையடிக்குது, கரெக்டா? இதுதானே உங்க ஸ்டேட்மெண்ட்டு. சரி, தமிழ்நாட்டில் இருக்கிற மெடிக்கல் காலேஜ்ல எல்லாம் மேனேஜ்மெண்ட் கோட்டா எத்தனை பர்சன்ட்? நீட்டுக்கு முன்னாடி எவ்வளோ பர்சன்டேஜ், நீட்டுக்கு அப்புறம் எவ்வளோ பர்சன்டேஜ்? இப்போ இந்த நீட்டு வந்ததுனால அந்த மேனேஜ்மெண்ட் கோட்டால ஏதாவது மாற்றம் நடந்திருக்கா? Same 50% eligible for the management quota. அன்னைக்காச்சும் யாருக்கிட்ட பணம் ஜாஸ்தியா இருக்கோ அவங்க வந்து சேர்ந்துக்கலாம். இன்னைக்கு கிட்டத்தட்ட சீட்டுக்காக ஏலம் விடாத குறையா ஏலம் நடந்துட்டு இருக்கு. 125 மார்க் எடுத்த பயாசுதீன் 25 lakhs இருந்தா அவன் மருத்துவம் படிக்க போயிடலாம். அவன் ஒருவேளை 0 மார்க்கே எடுத்திருந்தா கூட அவன்கிட்ட 1 கோடி ரூபாய் இருந்துச்சுன்னா அவன் மருத்துவம் படிக்க போய்க்கலாம். 0% மாஸ்டர் டிகிரியில இன்ட்ரடியூஸ் பண்ணது நீங்க தானே. அதாவது மாஸ்டர் டிகிரியில ஒருத்தர் 0 மார்க் எடுத்தா கூட அவன் டாக்டர் ஆயிக்கலாம். பணம் பணம் மட்டும்தான் எல்லாமே சொல்லுது. இப்படிப்பட்ட கேவலமான எக்ஸாமை எப்படி நான் வாய் கூசாம புனிதப்படுத்துற? தமிழ்நாட்டில் இருக்கிற இந்து மாணவர்கள் மருத்துவம் படிக்கிறதே இந்தியாவில் இருக்கிற சில இந்துக்களுக்கு பிடிக்கிறது இல்ல. அந்த இந்துக்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க, இந்த இந்து மாணவர்கள்லாம் டாக்டர் ஆயிட்டாங்கன்னா டாக்டருக்கு குவாலிட்டி கம்மியாயிரும் அப்படின்னு சொல்றாங்க. எப்பவுமே எளிய இந்துக்கள் மேல வந்தா அந்த இந்துக்களுக்கு பிடிக்கவே பிடிக்காதுன்னு. எந்த இந்துக்கள்னு சொல்லட்டுமானே, அண்ணாமலை என்ன ஐபிஎஸ் பாஸ் பண்ணிடக்கூடாதுன்னு நினைக்கிற அந்த இந்துக்கள் தானே. அப்படியே அந்த அண்ணாமலை என்ன ஐபிஎஸ் பாஸ் பண்ணாலும் நாங்க எடுக்கிற வாந்தியை முழுங்கித்தான் வாந்தி எடுக்கணும் அப்படிங்கிற அறிவைத்தான் அவங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த அறிவை வச்சுதான் நம்ம அண்ணாமலை என்ன சொல்றாரு, உசுரை கொடுத்தாச்சும் நான் நீட்டை காப்பாத்துவேன்னு. அண்ணே நீங்க ஒருத்தங்க செத்த பரவாயில்லண்ணே, எங்க பிள்ளைங்க டாக்டர் ஆகணும். ஒருவேளை ஒரு 6 வருஷம் கழிச்சு நீங்க விஷம் குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீட் எழுதாத எங்க பிள்ளைங்க உங்களை காப்பாத்திடுவாங்கண்ணே. ஆடு மேய்ச்சிட்டு இருந்த உங்களை ஐபிஎஸ் ஆக்கணும் தானே தமிழ்நாடு. ஐபிஎஸ் ஆன உங்களை ஆடு மேய்க்க வைக்கிறதானே நீங்க போன இடத்தோட மகிமை. அதனால தானே என்னமோ தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க பேரையே ஆடுன்னு வச்சுட்டாங்க. அண்ணாமலை அண்ணன் மட்டும் இல்லை, நீட் ஆதரிக்கிற யாரா இருந்தாலும் முதல்ல நீட்டுனா என்ன அப்படிங்கிறத படிச்சு தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு இன்னும் புரியுற மாதிரி நீட்டோட கொள்ளையை பத்தி ஒரே ஒரு வார்த்தையில சொல்றேன். அந்த 50% மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு யாரெல்லாம் சேரணும்னு நினைக்கிறாங்களோ அவன் மட்டும்தான் காசு செலவு பண்ணிட்டு இருந்தான். ஆனா இன்னைக்கு நீட் வந்ததுக்கு அப்புறம் கோச்சிங் சென்டருக்கு கிட்டத்தட்ட 10 லட்சம் பேத்துக்கு மேல போறான். அந்த 50% மேனேஜ்மெண்ட் கோட்டா அப்படியே தான் இருக்கு. இப்போ இந்த கோச்சிங் சென்டர் வந்தப்போ நம்ம பசங்க இன்னும் எவ்வளோ பணங்கள் செலவு பண்ணிட்டு இருக்காங்கன்னு யோசிச்சுக்கோங்க. இவன் பாஸ் ஆனாலும் பாஸ் ஆகலைனாலும் இங்க கவலை இல்லை, கோச்சிங் சென்டருக்கு இவன் காசு கொடுத்துதான் ஆகணும். அந்த கொள்ளை அப்படியே தான் இருக்கு. புதுசா இப்ப இன்னொரு கொள்ளை உருவாயிருக்கு. இதுதான் நம்ம நீட்டுனால நம்ம பண்ற எக்ஸ்ட்ரா செலவு. அதனால நீட்டையும் ஒழிப்போம், நீட்டை பத்தி நீட்டிக்கிட்டே இருக்கிறவங்களையும் ஒழிச்சாகணும். இந்த ஒழிக்கணும் அப்படிங்கிறது அவங்களோட சிந்தனையை தாங்க, அவங்க டெட் பாடியை சொல்லலை. எது எப்படி இருந்தாலும் நாளைக்கு எலெக்ஷன், நம்ம ஓட்டு போட போறோம். அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.